Welcome to allinonandhini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது, குபேரனை இப்படி வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேருங்க. பணக்கார கடவுள் அப்படின்னு போற்றப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் அப்படிங்கிறதுனால செல்வம் பெருக வேண்டும் என்றால் குபேரனை வழிபடுவது சிறப்பானதுங்க. கையில் பணமூட்டையோட நகைகளையோடையும் இருக்கும் குபேரனை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது அனைவருமே அறிந்தது தான். ஆனால் குபேரனை எவ்வாறு வழிபட்டால் வற்றாமல் செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும், மகாலட்சுமியின் அருளால் வீட்டில் பண கஷ்டம் என்பது எப்போதுமே இருக்காது என்பது தெரிந்து கொள்ளலாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தேவியை குறிப்பிடுறோம். செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வணங்கும் போது அவருடைய பரிபூரண அருளை பெற்ற குபேரனையும் வழிபடுவதனால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். பொன் பொருள் அப்படின்னு அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய நாள் போன்று வியாழக்கிழமை குபேரனுக்கு வழிபடுவதற்குரிய நாளுங்க. வியாழக்கிழமை என்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டு நிலைவாசலில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டில் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். குபேர பூஜையின் போது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். அவளுடன் சிறிதளவு பால், சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். கண்ணனை போல் குபேரனும் மிகவும் பிடித்தமான உணவு அவளுங்க. அதனால் குபேரனுக்கு அவல் படைத்து வழிபட்டால் அவரது அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். வியாழக்கிழமையன்று குபேர விளக்கு, அதாவது அகல் விளக்கு, அதை கூட யூஸ் பண்ணலாம். மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் குங்குமம் ஒற்றைப்படையில் வைத்து அலங்கரித்து கொள்ள வேண்டும். குபேர விளக்கு அப்படிங்கிறது வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து பிறகு குபேர விளக்கில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து குபேரனுக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். பச்சை நிற திரி இல்லை என்றால் பஞ்சு திரியை பயன்படுத்தலாம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்ற வேண்டும். குபேர விளக்கில் 5 கற்கண்டு சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும்.
கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்க செய்யும். வடக்கு நோக்கி நிலைவாசல்லையும் ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். குபேரனை வீட்டில் வாசலில் வைத்து பூஜித்தால் நமக்கு செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கு ஏற்றுவது சிறப்பானதாகும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் வீட்டு நிலைவாசல் படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் வளர்ச்சி லாபம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், நோய் நொடிகள் அகலும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.